Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் லேவியராகம புஸ்தகம் முதல் நான்கு அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. லேவியராகமம் யாத்ராகமத்தின் தொடர்ச்சியாக இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாத்ராகமத்திலே தேவனாய் கர்த்தர் மோசேயிடம் ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை உருவாக்கச் சொன்னார். கற்பி கர்த்தர் கற்பித்தபடியே மோசே ஆசரிப்பு கூடாரத்தை உருவாக்கின பொழுது இங்கே லேவியராகமம் முதல் முதல் அதிகாரம் முதல் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் ஆசரிப்பு கூடாரத்திலிருந்து மோசேயை கூப்பிட்டு அவனை நோக்கி சொன்ன காரியங்களை நாம் இங்கே பார்க்கிறோம். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், இங்கே இந்த இந்த லேவியராகமம் முழுவதும் காணிக்கை படைத்தலை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. காணிக்கை அதாவது எபிரேய மொழியிலே குர்பான் என்று சொல்லுவார்கள். அதற்கு உண்மையான அர்த்தம் கிட்டி சேருதல், தேவனை கிட்டி சேருதல். கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. காணிக்கை என்பது இஸ்ரவேலின் விஸ் விசுவாசிகள் தேவனுடைய சமூகத்திலே அவருக்கு அருகில் வந்து அவருடைய உறவையும் ஆசீர்வாதங்களையும் பெற்று அனுபவிப்பதற்காக கொடுக்கப்படும் வெகுமதியாக அது காணப்படுகிறது என்று சொல்லி சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி எட்டு தெரிவிக்கிறது. இங்கே ஐந்து வகையான காணிக்கைகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. தகன பலி, போஜன பலி, சமாதான பலி, பாவ நிவாரண பலி மற்றும் குற்ற நிவாரண பலி.
காணிக்கை படைத்தவர்களின் நோக்கங்கள் நன்றி செலுத்துதல், தமது விசுவாசத்தை அறிக்கையிடுதல், தமது உறவை புதுப்பித்துக் கொள்ளுதல், தேவனோடுள்ள தமது பற்றுதலை உறுதிப்படுத்துதல், தமது பாவங்களுக்கு மன்னிப்பு வேண்டுதல். காணிக்கைகள் உண்மையில் செயல் முறைப்படுத்தப்பட்ட அவருடைய விண்ணப்பங்களாய் இருந்தன என்பதையும் நாம் கவனிக்க முடியும். பல தடவைகளில் ஒரு காணிக்கை என்பதில் தியாகம் அடங்கியிருந்தது. ஒரு மிருகத்தின் உயிர் பலியிடப்பட்டது. இந்த பலிகள் இஸ்ரவேலருக்கு போதித்த போதிக்கப்பட்டவைகள். மனிதர் அடிப்படையிலே பாவிகள், அவருடைய பாவங்களின் பலன் மரணம் என்பதை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ஒருவருக்காக இன்னொருவர் உயிர் விடுதல் மூலம் பாவ நிவாரணம் உண்டாக்கப்பட வேண்டும். தேவனுடைய பரிசுத்தம் மனித வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி ஒவ்வொரு பகுதியிலும் வழிகாட்ட வேண்டும். தேவன் கிருபை நிறைந்தவராக, மன்னிக்கிறவராக, மக்கள் எண்ணத்தோடு உறவு கொள்ள விரும்புகிறவராக இருக்கிறார். ஒரு காணிக்கை தேவனுக்கு பிரியமாயிருப்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானால் அங்கே ஒரு இருதயபூர்வமான ஒரு மனம் திரும்பிய நிலைமையும் தேவனுடைய நீதியிலும் உண்மையிலும் நடப்பதாக முழு அர்ப்பணி முழு அர்ப்பணமும் தேவையாக இருக்கிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த முதலாவது அதிகாரத்திலே தகன பலியை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவனுக்கென்று ஏறெடுக்கப்படும் உண்மையான ஆராதனைக்கு முழு அர்ப்பணிப்பு தேவை. அதற்கு அடையாளமாகத்தான் பலிகள் இங்கே முழுவதுமாக எரிக்கப்படுகிறது. அந்த புகை மேல் நோக்கி எழும்புகிறது. அதே வேளையிலே பாவம் மன்னிப்பு அதில் உட்பட்டதாய் இருக்கிறது. தேவனை தொழுது கொள்கிறவர்கள் தங்களை தேவனுக்கு அர்ப்பணிக்கும் முன்னர் அவர்கள் பாவம் நீங்க கழுவி சுத்திகரிக்கப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நான் பரிசுத்தர், எனவே நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் என்று சொன்ன கர்த்தர் பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார். பரிசுத்த அலங்காரத்தோடு தான் தேவனை தொழுது கொள்ள வேண்டும். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், இயேசு கிறிஸ்துவானவரே தகன பலியின் இறுதி நிறைவேறுதலாக இருக்கிறார் என்பதை எபிரேயர் பத்தாவது அதிகாரத்திலே நாம் காண முடியும். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து இரண்டாவது அதிகாரத்திலே போஜன பலியை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஒரு மனிதனின் உழைப்பின் பலனாக நிலத்திலிருந்து கிடைத்த முதற் பலனை தேவனுக்கு செலுத்தும் ஆராதனையாக ஒருவன் படைக்கும் ஈவே போஜன பலி எனப்படுகிறது. ஒரு மனிதன் செய்யும் அனைத்து வேலைகளும் ஆண்டவருக்காகவே செய்யப்பட வேண்டும். அவன் தன் உணவை ஆண்டவருக்கு நன்றி செலுத்திய பின்பே அவன் அந்த உணவை அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
அதைத்தான் இந்த போஜன பலி தெளிவுபடுத்துகிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அந்த போஜன பலியிலே புளித்த மாவும் தேன் உள்ளதும் இருக்கக்கூடாது என்பதை ஆண்டவர் அங்கே தெளிவுபடுத்துகிறார். அங்கே புளித்தல் அந்த காரியங்கள் அங்கே தீமையான காரியங்களுக்கு அடையாளமாக இருக்கிறது. தேன் அது இச்சைகளுக்கு அடையாளமாக அடையாளமாக இருக்கிறது. அவைகளை அவளோடு கூட தேவ சமூகத்திலே பலியாக ஒப்புக் கொடுப்பது அது கூடாத காரியம். அது மூன்றாவது அதிகாரத்திலே சமாதான பலியை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். தேவனோடு உறவு கொள்ளும்படி சமாதானத்தை விரும்புகிற கர்த்தர் நீ சமாதான பலி எப்படி செலுத்த வேண்டும் என்று சொல்லி நான்காவது அதிகாரத்திலே பாவ நிவாரண பலி எப்படி செலுத்தப்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். பாவ பாவமெல்லாம் நீக்கப்பட்டு பரிசுத்தத்தை விரும்புகிற கர்த்தர் நமக்காகவே கிறிஸ்துவானவர் பாவ நிவாரண பலியாக சிலுவையிலே ஒப்புக் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாகும். இந்த பலிகளை நாமும் ஜீவ பலியாக நாம் செலுத்தும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதோ கிறிஸ்துவானவரை எல்லாவற்றையும் நமக்கு ஒப்புக் கொடுத்தபடியினாலே நாம் மீண்டுமாய் அது பலியை ஒப்புக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கிறிஸ்துவானவருடைய இந்த சிலுவையில் பலியோடு நம்மை இணைத்துக் கொள்வோம். உன்னதரான தேவன் மகிமையான காரியங்களை செய்துள்ளாராக. ஆமேன், ஆமேன்.